ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பெல்ஜியம் மன்னருடன் பேச்சு நடத்தினார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பெல்ஜியம் மன்னர் பிலிப்புடன் நடத்திய பேச்சுகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், தொலைபேசி வாயிலாக நடத்திய இந்த பேச்சுகளில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் நேற்று நிதி மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், பட்ஜெட் அறிவிப்புகள் நாட்டின் வளர்ச்சியை விரைவுபடுத்தும் என்றார். வருமான வரி நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் புதிய வருமான வரி மசோதா மழைக்கால கூட்டத்தொடரில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். இதையடுத்து மாநிலங்களவையில் நிதி மசோதா நிறைவேற்றப்பட்டது. மக்களவையில் நிதி மசோதா கடந்த செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவும் ரஷ்யாவும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மாஸ்கோவில் நடைபெற்ற இருதரப்பு ஒத்துழைப்புக்கான மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தகம் நூறு பில்லியன் டாலராக அதிகரிக்கும் என்று கூறிய அவர், எரிசக்தி, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், விவசாயம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவ், ரஷ்யா யுக்ரைன் மோதல் விவகாரத்தில் இந்தியாவின் அணுகுமுறை பாராட்டத்தக்கது என்றார். இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் இதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெறுவதாகவும் திரு செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்தார். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா மக்களவையில் நிறைவேறியது. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த மசோதா வகை செய்கிறது. இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நாட்டின் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்த இந்த மசோதா உதவிடும் என்றார். இந்தியாவுக்கு வரும் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களின் விவரங்கள் இதன் மூலம் கண்காணிக்கப்படும் என்றும் தீவிரவாத நடவடிக்கைகள் தடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இலங்கை அகதிகள் குறித்து திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த திரு அமித் ஷா, இந்த விவகாரத்தில் முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பின்பற்றிய அதே கொள்கையே தற்போதும் பின்பற்றப்படுவதாக கூறினார். இது தொடர்பான புதிய பரிந்துரைகளை பரிசீலிக்க தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் பனிரெண்டாம் கட்ட நிலக்கரி சுரங்க ஏலத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். சர்வதேச அளவில் நிலக்கரி உற்பத்தி மற்றும் நுகர்வில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளதாக அவர் கூறினார். மின் உற்பத்தியில் எழுபத்தைந்து சதவீதத்தை நிலக்கரி சுரங்கங்கள் பூர்த்தி செய்வதாகவும் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்தார். உலக அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் வலுவான ஆதரவை பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்கி வருவதாக இஸ்லாமிய நாடுகளின் தூதர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்லாமிய நாடுகளின் தூதர்களுக்கான இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி இந்திய சிறுபான்மையினர் கூட்டமைப்பு சார்பில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பத்தொன்பது நாடுகளின் தூதர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள், மத தலைவர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இஸ்லாமிய நாடுகளுடனான இந்தியாவின் உறவு வலுவடைந்துள்ளதாக இதில் பங்கேற்ற பிரதிநிதிகள் தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பி எம் ஸ்ரீ பள்ளிகள் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வானொலி மூலம் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் நாளை மறுநாள் காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாடு முழுவதும் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை ஆகாஷ்வாணி ஒலிபரப்பு செய்கிறது. இது அன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஆகாஷ்வாணியின் அனைத்து நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தில் எண்பத்தி எட்டு சதவீத கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆறு ஆண்டுகளில் தமிழகத்தில் எண்பத்தொன்பது லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக திரு சோமண்ணா கூறினார். பிரதமரின் நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐநூற்று நாற்பத்தைந்து நீர்நிலைகளில் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜல்சக்தித்துறை இணையமைச்சர் திரு ராஜ்பூஷன் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் அவர் இதனை தெரிவித்தார். நானூற்று அறுபத்தெட்டு நீர்நிலைகளில் பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும் எழுபத்தி ஏழு நீர்நிலைகளில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் பதிமூன்றாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் பிரதமரின் கிராம சாலை மேம்பாட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தால் மாவட்டத்தில் உள்ள ஊரகப் பகுதிகள் அதிகம் பயனடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு குக்கிராமங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் உள்ள கிராமங்களை பிரதான சாலைகளுடன் இணைத்து கிராம பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செய்துள்ளது பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நூத்தி ஏழு குக்கிராமங்களில் இரண்டாயிரத்தி நூத்தி இரண்டு குக்கிராமங்கள் பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூலம் தரமான தார் சாலைகள் அமைக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் இரண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி பத்து கிராம மக்கள் பயனடைந்து வருகின்றனர். பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூன்றாவது பகுதியில் தருமபுரி மாவட்டத்தில் இருபத்தி மூன்று சாலைகள் சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தங்கள் விளைவித்த விளைபொருட்களை பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டம் மூலம் அமைக்கப்பட்ட தரமான தார் சாலைகளில் வாகனங்களில் சென்று விற்பனை செய்து வரும் நிலை உருவாகியுள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இந்த சாலைகள் அமைக்கப்பட்டதால் போக்குவரத்து எளிதாகியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
என்னுடைய பெயர் கே சுமதி. நான் கைலாபுரம் வருவாய் கிராமம் ஒன்பது கிராமம் இங்க இருக்குது. ஜனங்க சாலை வசதி இல்லாம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பிரதமர் திட்டம் மூலியமாக சாலை வசதி போட்டு தந்தாங்க. இது போட்டதுனால வந்து எல்லா ஜனங்களும் பயனுள்ளதா இருக்குது. ஸ்கூல் போறதுக்கு, எந்த ஒரு இதுக்கும் போறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. இது போறதுனால ஜனங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குது.
திருப்பதி கைலாயபுரம் வில்லேஜ் வேலநேரி. இந்த ரோடு இதுக்கு முன்னாடி போனதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்துச்சுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. இப்போ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. விவசாயிகள் வந்து எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பைக்லேயோ ஆட்டோவிலையோ எதில் போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது சார்.
ஜம்மு காஷ்மீரின் கத்வா பகுதியில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அப்பகுதியில் நடைபெற்ற தேடுதல் வேட்டையின்போது ஏற்பட்ட மோதலில் மூன்று ராணுவ வீரர்களும் வீரமரணமடைந்தனர். ஏழு பேர் காயமடைந்தனர். இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஏழு, ஐந்து பதினொன்று, பதினொன்று ஆறு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பாவை வென்றார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜோர்டானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ரீத்திகா ஹூடா வெள்ளிப் பதக்கத்தையும், அறுபத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் மான்சியும், ஐம்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் முஷ்கனும் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். வியட்நாமில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மைஸ்னம் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பத்து இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பத்து என்ற செட் கணக்கில் ஜப்பானின் யுடை ஒகிமோட்டோவை வென்றார். சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சரத் கமல், மனவ் தாக்கர், மனுஷ் ஷா, ஸ்னேஹித் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். I P L cricket போட்டியில் லக்னோ அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பெல்ஜியம் மன்னருடன் பேச்சு நடத்தினார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். இந்தியா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.